எல்லோரும் எப்படி இருக்கீங்கம்மா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு மிளகாவும் பூண்டும் போட்டு ஒரு காரப்பொடி வந்து தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு பொடி செஞ்சுருக்கோம். இது சாதத்தில் கூட சில பேர் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி காரப்பொடி. இப்போ நான் வந்து இந்த காரப்பொடி எப்படி செய்கிறதுன்றது நான் உங்களுக்கு இந்த பின்னாடி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி தோசைக்கு எப்படி போட்டு கா சாப்பிட்றதுன்றதை நான் காமிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பொடியை வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்றது நான் பின்னாடி காமி காமிப்பேம்மா. நீங்கள் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி வந்து இதெல்லாம் பழைய காலத்து முறைதாம்மா. இந்த மாதிரி பொடி ஐட்டம், சட்னி, துவையல் இந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு ஒரு வீடியோ போடுறேம்மா நான். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க என் சேனலை. நிறைய புடவை எல்லாம் கூட போட்டிருக்கேன் போத்தீஸோடது, அதையும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த மாதிரி சமையலும் நான் அடிக்கடி போடுவேன் நான் நடு நடுவில், அதையும் பாருங்கம்மா. ஓகேம்மா, இந்த பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் நல்லா அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் பொடி போட்டுக்கலாம். காரம் கம்மியாக போட்டுக்கிறவங்க சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பொடி போட்டுட்டேன். அதுக்கு மேலே எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த பொடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பொடியை வந்து நீங்கள் யாருமே செஞ்சு காமிச்சிருக்க மாட்டாங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா தோசைக்கோ இட்லிக்கோ அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் விட மாட்டீங்க, இதை அடிக்கடி செஞ்சு வச்சுப்பீங்கம்மா. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தோசைக்கு போட்டு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப நல்லா ஒரு முருவலான ஒரு மிளகா பூண்டு பொடி தோசைம்மா இது. சூப்பராக இருக்கும். காரப்பொடி தோசை, காரம் காரமாக தான் இருக்கும் அது. அதனால் நீங்கள் லைட்டானா லைட்டாக கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு முருவலான ஒரு தோசை ரெடி ஆகிடுச்சு நமக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அது எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். அதுக்கு முன்னாடி என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. சூப்பரான தோசையும் மிளகா பொடியும் நமக்கு ரெடி ஆகிருக்கு. அது எப்படி செய்கிறதுன்னு இதை காட்டுறேன் பாருங்கள். அடி வந்து கனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்கம்மா. உங்கள்கிட்ட என்ன கடாய் இருக்கோ கனமாக அந்த மாதிரி கடாய் வச்சுக்கோங்க. அதாவது டக்குன்னு போட்ட உடனே தீயாமல் இருக்கிற மாதிரி வேணும். இப்போ வந்து அந்த கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக தான் பொடி போட்டு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதனால சும்மா ஒரு பத்து மிளகா வந்து இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கணுமா. கிள்ளி வச்சிங்கன்னா தான் அந்த மிளகா விதையும் வந்து உங்களுக்கு அந்த எண்ணெயில் வறுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதுவும் நல்லா வறுபட்டு வரும் பார்த்தீங்களா, அப்போ டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும்மா. சிம்மில் வச்சுக்கிட்டே பண்ணுங்கள் ஸ்டவ்வை. இது இன்னும் நல்லா செவப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாவில் செஞ்சிங்கன்னா நல்லா கலர் வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக இருக்கும் நல்லா. என் என்கிட்ட வந்து ரொம்ப சிகப்பாக இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. அதனால் இதுலேயே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு. நாங்கள் இதை அடிக்கடி வீட்டில் செஞ்சு வச்சுப்போம்மா. அது வேணுன்றப்ப கொஞ்சோண்டு நெய் போட்டு இது சாதத்தில் டக்குன்னு கொஞ்சமாக போட்டு கலக்கி, கொஞ்சமாக போட்டு தான்மா கலக்கிடணும்னா கலக்கணுன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை சில பேர் வந்து புளி கூட ஒரு சின்ன சிட்டிக்கை புளியை கூட இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்து கூட பொடி பண்ணுவாங்க. நான் வந்து புளி போட மாட்டேன். எங்கள் வீட்டில் புளி பிடிக்காதுன்ட்டு நான் புளி போட மாட்டேன். இந்த மிளகாவை சிம்மில் வச்சுக்கிட்டே வறுத்திங்கன்னா தான் அந்த கருப்பாகாமல் நல்ல ஒரு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகும்மா. ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா வெளியிலேயே வச்சாலுமே நீங்கள் ஒரு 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 மாதம் வச்சுக்கலாம்மா. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னாலும் ரெண்டு மாதம் இருக்கும். யாராவது பிள்ளைங்கள்லாம் வந்து ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, ஆஃபீஸ் போகிறவங்களாம் அந்த ரூம்லலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சட்டுன்னு ஒரு தோசை செஞ்சுக்கிட்டு சட்னி கூட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது பாருங்கள், அடுத்து அந்த மிளகாவை வந்து வறுபட்டுடுச்சு, நான் எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வர மல்லி இருக்குல்லம்மா, அது வந்து சும்மா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு சிட்டிக்கை, நான் ஒரு பத்து மிளகான்றதுனால உங்களுக்கு கம்மியாக போட்டிருக்கேம்மா. கொஞ்சோண்டு வரமல்லி, ஜீரகம், அவ்வளோதான். பூண்டு போ இது புளி போடுறவங்களா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் புளியையும் அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம்மா. அவ்வளோதாம்மா. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுக்கணுமா. தீய விடாதீங்க, தீச்சிட்டிங்கன்னா வாடை நல் வாசனை நல்லா இருக்காது. நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த பொடி நீங்கள் அரைச்சி எடுக்கும்போதே அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நம்ம எடுத்து அந்த மிளகாவோடையே போட்டுக்கலாம்மா. எதுவுமே தீய விடாமல் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கனமான ஒரு கடாயில் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா நமக்கு சூப்பராக பொடி வந்து நல்லா கரெக்டான இதில் வந்து நமக்கு கிடைக்குமா. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஆற விட்டுட்டு இது பொடி அரைக்கணும். அதில் வந்து இந்த பொ வறுத்து வச்சதெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மிக்சி ஜாரும் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சி இருக்கணும். இதே மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்கம்மா. பூண்டு வந்து இதுக்கு தோலோடு தாம்மா போடணும். தோல் உரிச்சிட்டு போடக்கூடாது. தோலோடு அப்படியே போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாம்மா. இது வந்து நம்ம மிக்சி வந்து போட்டு கொண்டு வரணும். இது வந்து நைஸாக அரைக்கக்கூடாதுமா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பா ஃபல்ஸில் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பொடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் குறை குறை குறைன்னு அரைக்கணும். சூப்பரான நமக்கு மிளகா பூண்டு பொடி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு டப் ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்கம்மா. கலர் பாருங்கள், நமக்கு இந்த இந்த மிளகாக்கே நமக்கு இந்த கலர் வந்திருக்கு. நீங்கள் வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாலெல்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து காரம் ரொம்ப சாப்பிடாதவங்க காஷ்மீர் மிளகாவும் இந்த மிளகா ரெண்டு போட்டுக்கிட்டு அந்த மிளகா பாதி, ரெண்டுத்தையும் பாதி பாதி மிக்ஸ் பண்ணி கூட இந்த மாதிரி பண்ணிப்பாங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதாம்மா. மல்லி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது தான் நமக்கு. அதனால் மல்லி சேர்க்குறது.